Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இது நமக்கு 10th social science history unit 5ல் கொடுத்துருக்காங்க. 12th எத்திக்ஸ்லையுமே நமக்கு லெசன் 7ல் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு 10th முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு 12th பார்த்துடலாம். ஆல்ரெடி நாம் பார்ட் 1 வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், ஆரிய சமாஜம், பிரம்மஞான சபை இது வரைக்கும் நாம் பார்த்துருந்தோம். இதில் சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் ஃபர்ஸ்ட்டு ஜோதிபா பூலே அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜோதிபா கோவிந்தராவ் பூலே 1827 மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பாங்க. இவர் தான் 1852 ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை பூனேல திறந்திருப்பாங்க. இவர் சத்தியசோதக் சமாஜ் என்ற அமைப்பை பிராமணர் அல்லாத மக்களுக்காக உருவாக்கி இருப்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிராமணர் அல்லாதோருக்கான ஒரு அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ஜோதிபா பூலே. அந்த அமைப்பின் பெயர் சத்தியசோதக் சமாஜ் எனும் அமைப்பு. இந்த ஜோதிபா பூலே குழந்தை திருமணத்தை எதிர்த்திருப்பாங்க, விதவை மறுமணத்தை ஆதரிச்சிருப்பாங்க. ஜோதிபா மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவி சாவித்திரியும் ஒடுக்கப்பட்ட மக்களின் மற்றும் பெண்களின் முன்னேற்றத்திற்காக அவருடைய வாழ்நாள் முழுவதையுமே அர்ப்பணிச்சிருப்பாங்க. ஜோதிபா பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்காக தங்கும் விடுதியும் விதவைகளுக்காக காப்பகங்களையும் உருவாக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குலாம்ஹிரி எனும் நூலை வெளியிட்டிருப்பாங்க. இந்த நூலில் முக்கியமான சீர்திருத்த கருத்துக்கள் அனைத்தும் சுருக்கி கூறப்பட்டிருக்கும். இதில் நாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது 1827 ஜோதிபா புலே மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பாங்க. 52 ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை புனேல தொடங்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சத்தியசோதக் சமாஜ் என்ற அமைப்பு பிராமணர் அல்லாதவர்களுடைய நலனுக்காக உருவாக்கியிருப்பாங்க. குழந்தை திருமணத்தை எதிர்த்திருப்பாங்க, விதவை மறுமணத்தை ஆதரிச்சிருப்பாங்க. ஜோதிபா புலே பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்காக விடுதிகளையும் விதவைகளுக்காக காப்பகங்களையும் உருவாக்கியிருப்பாங்க. குலாம்கிரி எனும் நூலை உருவாக்கியிருப்பாங்க நம்ம ஜோதிபா புலே. அவரை தொடர்ந்து ஸ்ரீ நாராயணகுரு வராங்க. ஸ்ரீ நாராயணகுரு கேரளாவில் ஏழை பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர். இவருக்கு மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகிய மொழிகளில் வல்லமை பெற்று விளங்கினார். அது மட்டும் இல்லாமல் அறிஞராகவும் கவிஞராகவும் திகழ்ந்திருப்பார். பயங்கரமான சாதி கொடுமைகளை கண்டு வளர்ந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்கள் படக்கூடிய துயரங்களையும் கண்டு அவருடைய மனம் வெம்பி அவர்களுடைய மேம்பாட்டிற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையுமே நாராயணகுரு அர்ப்பணிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டிற்காக ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்ற ஒரு அமைப்பையும் நிறுவியிருப்பாங்க.
அருவிபுரம் என்ற ஊர்ல ஒரு பெரிய கோயிலை கட்டி அதை மக்களுக்காக அர்ப்பணிச்சிருப்பாங்க நாராயணகுரு. இவரை தொடர்ந்து குமாரனாசான், டாக்டர் பால்பு போன்ற சிந்தனையாளர்களும் எழுத்தாளர்களும் இவருடைய சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு இந்த இயக்கத்தை முன்னெடுத்து சென்றிருப்பாங்க. இதை தொடர்ந்து ஐயன்காளி வராரு. இவர் ஸ்ரீ நாராயணகுருவால் ஊக்கம் பெற்றவர் தான் இவர். ஐயங்காளி 1863 திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய வெங்கனூர்ல பிறந்திருப்பாரு. அப்போ அந்த பகுதியை திருவிதாங்கூர் அரசர் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. இவங்க சின்ன குழந்தையா இருக்கும் போதே சாதிய பாகுபாடு நிறைய செஞ்சிருப்பாங்க. இதுதான் அவரை இந்த சாதி எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவராக மாற்றி இருக்குது. இதற்கு பிறகு பொது இடங்களுக்கு போறது, பள்ளிகளில் கல்வி கற்க இடம்பெறுதல் போன்ற அடிப்படை உரிமைகளுக்காக போராடி இருப்பாரு. இந்த ஐயன்காளி 1907ஆம் ஆண்டு சாது ஜன பரிபாலன சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பாரு. அவர் நாராயணகுரு என்ன பண்ணியிருப்பாரு? ஸ்ரீ நாராயண பரிபாலன சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பாரு. ஐயங்காளி என்ன பண்ணியிருக்காரு? சாது ஜன பரிபாலன சங்கம். இது வந்து ஏழை மக்களின் பாதுகாப்பு சங்கம் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஓகே, இது ஐயங்காளியை பொறுத்த அளவுல ரெண்டே ரெண்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தான். 1863 திருவனந்தபுரம் வெங்கனூர்ல பிறந்திருப்பாரு. ஸ்ரீ நாராயண குருவால் ஊக்கம் பெற்ற இவர் 1907 சாது ஜன பரிபாலன சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பார். இது ஏழை மக்களின் பாதுகாப்பு சங்கம் என்றும் அழைக்கப்படுகின்றது. அடுத்து இஸ்லாமிய சீர்திருத்தங்கள். 1857 பெரும் புரட்சியானது ஒடுக்கப்பட்டிருக்கும். அதற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க? மேற்கத்திய பண்பாட்டை சந்தேக கண்ணோடு பார்த்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த மேற்கத்திய பண்பாடு, கல்வி, சிந்தனை இது எல்லாமே முஸ்லீம்களுடைய மதத்திற்கு ஆபத்தாக அமையுமோ அப்படின்னு அந்த சமூகம் வந்து பயப்பட்டு கொண்டிருந்தது. அதனால ஒரு சிலர் முஸ்லீம்கள் மட்டும்தான் ஆங்கிலேய கல்வியை கற்றிருந்திருப்பாங்க. அப்போதான் சர் சையத் அகமது கான் வராரு. இவர் டெல்லியில உயர்குடி முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்த சையத் அகமது கான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. உயர்குடியில் டெல்லியில பிறந்தவர் தான் இவர். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மேலை நாட்டு கல்வி, மேலை நாட்டு பணிகள் எல்லாத்தையும் மேற்கொள்வதன் மூலமாக நம்ம சமூகத்தின் நிலை வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லுவாரு. அது மட்டும் இல்லாம அறிவியல் கழகம் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி இருப்பாரு. ஆங்கில நூல்கள் மட்டும் இல்லாம அறிவியல் நூல்களையும் உருது மொழியில மொழிபெயர்த்திருப்பாரு நம்ம சர் சையத் அகமது கான். இவருடைய முக்கிய கோட்பாடு என்னன்னா, தேசிய இயக்கத்துல இணைவதை காட்டிலும் ஆங்கிலேய அரசுடன் நல்லுறவு மேற்கொண்டால் இஸ்லாமியர் நலன்கள் பேணப்படும் அப்படின்னு நம்பி இருப்பாரு. இவர் இஸ்லாமியருக்கு ஆங்கில கல்வியை பயிலணும், அதுல அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்னு அறிவுரை கூறியிருப்பாரு.
இவர் தான் அலிகார் இயக்கத்தையும் உருவாக்கி இருப்பார். இந்த சர் சையத் அகமது கான் 1875ஆம் ஆண்டு அலிகார் நகர்ல அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் அப்படின்ற ஒரு கல்லூரியை நிறுவியிருப்பாரு. இந்த கல்லூரியே அலிகார் இயக்கம் தான் தொடர்ந்து நடத்தி இருக்கும். அதனால இந்த கல்லூரிக்கு அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் அப்படின்ற பெயர் வந்துச்சு. இது இந்திய முஸ்லிம்களுக்குரிய கல்வி வரலாற்றில் ஒரு மைல்கல் மாதிரி இந்த கல்லூரி விளங்கியது. 1920ல இந்த கல்லூரி தரம் உயர்த்தப்பட்டு பல்கலைக்கழகமாக மாறியிருக்கும். அடுத்து தியோபந்த் இயக்கம். அலிகார் இயக்கத்துக்கு நேர்மாறு தான் இந்த, அதாவது எதிர்மாறல். ஏன்னா இவங்க வந்து மேற்கத்திய கல்வியை படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அலிகார் இயக்கத்துல சர் சையத் அகமது கான். ஆனா இந்த தியோபந்த் இயக்கத்துல முஸ்லீம்கள் இதை மட்டும்தான் பின்பற்றி இருப்பாங்க. அதாவது முஸ்லிம்களுடைய பண்பாடு, முஸ்லிம்களுடைய சமூகத்தை வளர்க்கணும் அப்படின்றதுக்காக பின்பற்றி இருப்பாங்க. மேலை நாட்டு கல்வியை மொத்தமா புறக்கணிச்சிருப்பாங்க. இதை உருவாக்கியவர் யார் அப்படின்னா பழமைவாத முஸ்லிம் உலேமாக்கள் தான் இந்த அமைப்பை தொடங்கியிருந்தாங்க. இந்த உலேமாக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு பள்ளியை சஹரன்பூரில் நிறுவியிருப்பாங்க. ரஷீத் அகமத் கங்கோத்ரி மற்றும் குவாசிம் நானோதவி என்பவரின் தலைமையில் 1866 உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சஹரன்பூரில் ஒரு பள்ளியை இந்த உலோகமாக்கள் வந்து நிறுவியிருப்பாங்க. இந்த பள்ளியில ஆங்கில கல்வி, மேலை நாட்டு பண்பாடு புறக்கணிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உண்மையான இஸ்லாமிய மதம் மட்டும்தான் இந்த பள்ளியில கற்றுத்தரப்பட்டிருக்கும். இதன் நோக்கமே என்ன அப்படின்னா இஸ்லாமிய சமயத்தின் ஒழுக்கத்தையும் மதத்தையும் மீட்டெடுப்பது தான் இதன் முக்கியமான நோக்கமாக இருந்தது. மௌலானா முகமத் உல் ஹசன் அடுத்து தியோபந்தின் புதிய தலைவராக தோன்றியிருப்பார். இவரின் தலைமையில் இயங்கிய ஜமைத்துல் உலேமா ஹசனுடைய கருத்துக்களான இந்திய ஒற்றுமை எனும் ஒட்டுமொத்த சூழலில் முஸ்லிம்களின் அரசியல் சமய உரிமைகளின் பாதுகாப்பு என்பது குறித்த உறுதியான வடிவத்தை முன்வைத்திருக்கும் இந்த மௌலானா இயக்கம். ஓகே, இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது சர் சையத் அகமது கான். இவர் மேலை நாட்டு கல்வி, மேலை நாட்டு பண்பாடு, அது மட்டும் இல்லாமல் மேலை நாட்டு பணிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருப்பார். அறிவியல் கழகத்தை நிறுவியிருப்பார். ஆங்கிலேய நூல்கள் மற்றும் அறிவியல் நூல்களை உருது மொழியில மொழியாக்கம் செஞ்சிருப்பார் சர் சையத் அகமது கான். இவருடைய முக்கிய கோட்பாடு என்ன அப்படின்னா தேசிய இயக்கத்தில் இணைவதை விட ஆங்கில அரசுடன் நல்லுறவு மேற்கொள்வதே நமக்கு நன்மை தரும் அப்படின்னு முக்கிய கோட்பாடாக வெளியிட்டிருப்பார். இவர் 1875ஆம் ஆண்டு அலிகார் நகர்ல அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை நிறுவியிருப்பாங்க. இந்த கல்லூரி முஸ்லிம்களின் கல்வி வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக திகழ்ந்திருக்கும். 1920 இந்த கல்லூரி தரம் உயர்த்தப்பட்டு பல்கலைக்கழகமாக மாறியிருக்கும். அதனைத் தொடர்ந்து தியோபந்த் இயக்கம். இது அலிகார் இயக்கத்துக்கு எதிர்மாறாக இருக்கும் முஸ்லிம் உலோகமாக்களால் இந்த இயக்கமானது தொடங்கப்பட்டிருக்கும். இந்த இயக்கத்தில் ஒரு பள்ளியானது நிறுவப்பட்டது. எங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சஹரன்பூரில். யாருடைய தலைமையில் அப்படின்னா குவாசிம் நானோதேவி ரஷீத் அகமது கங்கோத்ரி தலைமையில் 1866 நிறுவியிருப்பாங்க. இந்த பள்ளியானது ஆங்கில கல்வி மேலை நாட்டு பண்பாட்டையும் புறக்கணித்திருக்கும். இதனுடைய முக்கிய கோட்பாடு என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா இஸ்லாமிய சமூகத்தின் ஒழுக்கத்தையும் மதத்தையும் மீட்டெடுப்பது மட்டும்தான் இருந்திருக்கும். இந்த மௌலானா முகமது உல் ஹசன் தியோபந்தின் புதிய தலைவராக இருந்திருப்பாரு. இந்த தியோபந்த் இயக்கத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா ஹசனுடைய கருத்துக்களான இந்திய ஒற்றுமை எனும் ஒட்டுமொத்த சூழலில் முஸ்லிம்களின் அரசியல் சமய உரிமைகளின் பாதுகாப்பு என்பதனை குறித்த உறுதியான வடிவத்தை இந்த தியோபந்த் இயக்கமானது முன்வைத்திருக்கும். அடுத்து பார்சி சீர்திருத்த இயக்கம். இது 19ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் இந்த இயக்கம். 1851 பர்துன்ஜி நவ்ரோஜி என்பவர் ரக்னுமாய் மஜ்தயாஸ்னன் சபா அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருப்பாங்க. இந்த சபாவின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா ராஸ்ட் கோப்தார், அதாவது உண்மை விளம்பி. இதுதான் இந்த சபாவின் தாரக மந்திரமாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரம்ஜி மல்பாரி என்பவர் குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிரான சட்டம் அமைக்கணும் அப்படின்ற ஒரு இயக்கத்தை நடத்தி இருப்பார். இந்த சமூகம் பெரோசா மேத்தா, தீன்சா வாஜா போன்ற சிறந்த தலைவர்களை உருவாக்கியிருக்கும். இவங்க எல்லாருமே தொடக்க கால காங்கிரஸில் முக்கிய பங்கு வகித்தவர்கள். இதில் நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது 1851 பர்துன்ஜி நவ்ரோஜி இவர் தான் ரக்னுமாய் மஜ்தயாஸ்னன் சபா என்ற அமைப்பை உருவாக்கியிருப்பார். இந்த சபாவின் முக்கிய தாரக மந்திரம் என்னது? ராஸ்ட் கோப்தார், உண்மை விளம்பி. பெரம்ஜி மல்பாரி குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிராக ஒரு இயக்கத்தை தொடங்கியிருப்பார். இந்த சமூகம்தான் என்ன பண்ணியிருப்பாங்க? பெரோஷா மேத்தா, தீன்சா வாஜா என்ற சிறந்த தலைவர்களை உருவாக்கியிருக்கும். அடுத்து சீக்கியர் சீர்திருத்த இயக்கம். இங்கே நிரங்கரிகள், நாம்தாரிகள் அப்படின்னு இரண்டு பேர் இருப்பாங்க. இது பஞ்சாப்ல சீர்திருத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த முயற்சிகள் தான் இந்த சீக்கியர் சீர்திருத்த இயக்கம். நிரங்கரி இயக்கத்தில் நிறுவனர் யார் அப்படின்னா பாபா தயால்தாஸ். இவர் தான் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா உருவமற்ற இறைவனை வழிபட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருப்பார். சிலை வழிபாடை தவிர்த்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலை வழிபாடு தொடர்புடைய சடங்குகளுமே வேண்டாம் அப்படின்னு புறக்கணிச்சிருப்பாங்க. குருநானக்கின் தலைமையையும் ஆதி கிரகத்தையும் மதித்தல், ஆதி கிரந்தத்தையும் மதித்தல் ஆகியன அவருடைய போதனைகளின் சாரமாக விளங்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மது அருந்தக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு வலியுறுத்தி இருப்பார்.
பாபாராம் சிங் என்பவரால் நாம்தாரி அப்படின்ற இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கும். இது சீக்கியரிடையே நடைபெற்ற மற்றும் ஒரு சமூக சமய சீர்திருத்த இயக்கம். இந்த நாம்தாரி இயக்கம் ரொம்ப முக்கியமான இயக்கம். இது சீக்கியர்களுக்கிடையே உருவாக்கப்பட்ட இன்னொரு இயக்கம். இந்த நாம்தாரி இயக்கம் சீக்கியர்களின் அடையாளங்களை அணிய வற்புறுத்தியிருக்கும். அதாவது வாளுக்கு பதிலாக அவர்களுடைய சீடர்களை லத்திய வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாபாராம் சிங் அறிவுரை கூடியிருப்பார். இந்த இயக்கம் ஆணும் பெண்ணும் சமம், விதவை மறுமணத்தை ஆதரிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரதட்சணை முறை, குழந்தை திருமணத்தையும் தடை செஞ்சிருக்கும். அடுத்து கிறிஸ்தவ சமய பரப்பு நிறுவனங்கள் ஆகியவற்றின் செல்வாக்கு வளர்ந்து கொண்டிருந்தது. எதுனா ஆரிய சமாஜம் மற்றும் கிறிஸ்தவ சமய பரப்பு, இதனுடைய செல்வாக்கு வந்து அந்த டைம்ல வளர்ந்துட்டு இருந்துச்சு. அப்போ கிங் சபா அப்படின்ற அமைப்பானது அமிர்தசரஸ்ல நிறுவப்பட்டது. சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பதற்காக இந்த சபாவானது உருவாக்கப்பட்டது. ஆங்கிலேயர்களுடைய ஆதரவுடன் அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரி உருவாக்கப்பட்டது. அந்த கல்லூரி கால்சா என்று அழைக்கப்படுகின்றது. சிங் சபாவே அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பாக விளங்கியிருந்துச்சு. சிங் சபா தான் அகாலி இயக்கத்துக்கு முன்னோடியா திகழ்ந்திருக்கும். ஓகே, இதுல ஞாபகம் வச்சிருக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னா, நிரங்கரி இயக்கத்தின் நிறுவனர் யார் அப்படின்னா பாபா தயால்தாஸ். இவர் வந்து உருவமற்ற இறைவனை வழிபடணும்னு சொல்லியிருப்பார். மாமிசத்தை உண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் மது அருந்துவதை தவிர்க்க வேணும் அப்படின்னு வலியுறுத்தியிருப்பார். அடுத்து பாபாராம் சிங் என்பவர் ராம்தாரி இயக்கத்தை சீக்கியர்களிடையே கொண்டு வந்திருப்பாங்க. இவருடைய முக்கிய கோட்பாடு என்ன அப்படின்னா சீக்கியர்களின் அடையாளங்களை அணிய வற்புறுத்தி இருப்பது, அதாவது வாளுக்கு பதிலாக லத்தியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கூறியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாம்தாரி இயக்கம் ஆணும் பெண்ணும் சமம், விதவை மறுமணத்தை ஆதரிச்சிருக்கும், வரதட்சணை முறை குழந்தை திருமணத்தை தடை செஞ்சிருக்கும். அடுத்து சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பதற்காக சிங் சபா அப்படின்ற ஒரு அமைப்பை அமிர்தசரஸ்ல உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனி கல்லூரியை உருவாக்குறாங்க. அந்த கல்லூரியின் பெயர் கால்சா. சிங் சபா தான் அகாலி இயக்கத்தின் முன்னோடியாக திகழ்ந்திருக்கும். அடுத்து தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள் முதன் முதலாக நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா ராமலிங்க சுவாமிகள். வள்ளலார் அப்படின்னு பெரும்பாலும் அறியப்படுபவர். நமக்கு வள்ளலார் அப்படின்னா என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அந்த கூற்று தான் ஞாபகம் வரணும். இதன் ஃபுல்லாவே வந்து என்ன அப்படின்னா பசியில இருக்க ஏழை மக்களை கண்டு வாடிய நிகழ்வை தான் இதுல ஃபுல்லாவே கொடுத்துருப்பாங்க. ராமலிங்க அடிகள் சிதம்பரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய மருதூர் அப்படின்ற கிராமத்துல பிறந்திருப்பாரு. இவருடைய தந்தையார் மறைவுக்கு பிறகு குடும்பம் சென்னையில் இருந்த அவருடைய சகோதரர் இல்லத்திற்கு குடிபெயர்ந்திருக்கும். முறையான கல்வியை ராமலிங்கர் பெறவில்லை. இருந்தாலும் அளப்பரிய புலமை பெற்று திகழ்ந்தவர். உயிர்களிடையே நம்பிக்கை, இரக்கம் எனும் பிணைப்புகள் இருக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருப்பாரு. துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருப்பாரு நம்ம ராமலிங்கனார். அவர் அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிரினங்களையும் காட்டியிருப்பாரு. இதை ஜீவ காருண்யம் அப்படின்னு அழைத்திருப்பாங்க. 1865 சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியிருப்பாரு ராமலிங்க அடிகள். பிறகு இதற்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். எப்போ உருவாக்கியிருப்பாரு? 1865. 1866 தென்னிந்தியாவில் ஏற்பட்ட கொடிய பஞ்சத்தை கணக்கில் கொண்டு 1867 சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமே இலவச உணவகத்தை வடலூரில் நிறுவியிருப்பாங்க. இவர் இயற்றிய ஏராளமான பாடல்கள் திருவருட்பா எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது. ஓகே, நாட்டில் நிலவிய பசிக்கும் வறுமைக்கும் ராமலிங்கம் சாட்சியா இருந்ததால் பசியினால் இளைத்து போன மிகவும் சோர்வுற்ற ஏழை மக்கள் ஒவ்வொரு வீட்டிலும் செல்லுவதை நான் பார்க்கிறேன். இருந்தும் அவர்களின் பசி போக்கப்படவில்லை. என் இதயம் கடுமையாக வேதனைப்படுகின்றது. கடுமையான நோயினால் வேதனைப்படுபவர்களை எனக்கு முன்பாக பார்க்கிறேன். என் இதயம் நடுங்குகின்றது. ஏழைகளாகவும் இலையில்லா நன்மதிப்பையும் களைப்படைந்த இதயத்தையும் கொண்டுள்ள அம்மக்களை நான் பார்க்கிறேன். நான் பலவீனம் அடைகிறேன். அதாவது எல்லா மக்களுக்கும் பசி இல்லாமல் உணவு கொடுக்கணும் அப்படின்றது தான் ராமலிங்க அடிகளின் முக்கிய நோக்கமாக இருந்திருக்கும். இதில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மொத்தமே மூணே மூணு பாயிண்ட் தான். இவருடைய கருத்து என்ன அப்படின்னா, துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், 1865 சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து 1866 ஏற்பட்ட பஞ்சம் காரணமாக 1867 சாதி எல்லைகள் அனைத்தையும் தாண்டி எல்லா மக்களுக்கும் இலவச உணவகத்தை வடலூர்ல ஏற்படுத்தியிருப்பாரு நம்ம ராமலிங்க அடிகள். இவர் மனிதர்களிடம் மட்டும் இல்லாமல் செடி கொடியிடம் இரக்கத்தை காட்டியவர் ராமலிங்க அடிகள். இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இதுல நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இயர் 1865, 67, இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அடுத்து அயோத்திதாசர். அயோத்திதாசர் தீவிர தமிழறிஞர். அது மட்டும் இல்லாமல் சித்துவ மருத்துவராகவும் விளங்கியவர், பத்திரிகையாளராகவும் திகழ்ந்திருப்பார், சமூக அரசியல் செயல்பாட்டராகவும் திகழ்ந்திருப்பார். அதாவது பன்முகத்தன்மை கொண்டவர் அயோத்திதாசர். இவர் சென்னையில பிறந்திருப்பார். இவருக்கு தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி. இந்த பாலின்ற மொழி மேலே பார்த்த யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
இவருக்கு மட்டும்தான் அந்த பாலி என்ற மொழியில புலமை இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த 4 மொழியிலுமே சரளமாக பேசக்கூடியவர். சமூக நீதிக்காக இயக்கம் நடத்திய இவர் சாதியத்தின் கொடிய பிடியிலிருந்து ஒடுக்கப்பட்டோர் விடுதலை பெற பாடுபட்டார். அதாவது இவருமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டவர் தான். சாதிகளற்ற அடையாளத்தை நிறுவ முயன்ற இவர் சாதிய மேலாதிக்கத்திற்கும் தீண்டாமைக்கும் எதிராக கண்டன குரல் எழுப்பினார். கல்வியை வலிமை பெறுவதற்கான கருவியாக கருதிய இவர் தமிழகத்தில் ஒடுக்கப்பட்டோருக்கான பல பள்ளிகள் உருவாக்கப்படுவதற்கு உந்து சக்தியாக திகழ்ந்தார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒடுக்கப்பட்டோர்களில் பல பள்ளிகள் உருவாக்கப்படுவதற்கு உந்துகோலாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னா அயோத்தி தாசர். ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் அத்வைதானந்தா சபா என்ற அமைப்பை உருவாக்கியிருப்பார். எதற்காக இந்த சபா உருவாக்கியிருப்பார் அப்படின்னா எல்லாருமே கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்றதுக்காக தான். அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்போ கோயிலுக்குள்ள அலோ பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்களும் அலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து தான் இந்த அத்வைதானந்தா அப்படின்ற ஒரு சபாவை உருவாக்கியிருப்பார். 1882 அயோத்திதாசரும் ஜான் ரத்தினம் என்பவரும் சேர்ந்து திராவிட கழகம் என்ற அமைப்பை உருவாக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 1885 திராவிட பாண்டியன் என்னும் இதழை தொடங்கியிருப்பாங்க. திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை 1891 நிறுவியிருப்பாங்க. இந்த அமைப்பின் முதல் மாநாட்டை நீலகிரியில அயோத்திதாசர் நடத்தியிருப்பாங்க. பிரம்மஞான சபை நிறுவியவர்களில் ஒருவர் தான் இந்த கர்னல் ஹச் ஆல்காட். இவர் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக 1898 இலங்கை சென்ற அயோத்திதாசர் பௌத்தத்தை தழுவியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அதே ஆண்டுல பௌத்த மதத்தின் வழியே பகுத்தறிவின் அடிப்படையிலான சமய தத்துவத்தை கட்டமைப்பதற்காக சாக்கிய பௌத்த சங்கம் என்ற அமைப்பை சென்னையில நிறுவியிருப்பார். 1907 ஒரு பைசா தலைவன் என்னும் பெயரில் ஒரு வாராந்திர பத்திரிகையை தொடங்கி அதை 1914, அதாவது அவர் காலம் முழுவதும் நடத்தியிருப்பார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயும் கேட்டிருக்காங்க. 1907 ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு பத்திரிகை தொடங்கியிருப்பார். அது 1914 வரைக்குமே நடத்தியிருப்பார் அயோத்திதாசர். இதில் நமக்கு ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அயோத்திதாசருக்கு தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி ஆகிய மொழி நல்லா தெரியும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கல்விதான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல கல்விகள் உருவாக்குவதற்கு ஒரு உந்து சக்தியாக திகழ்ந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களின் கோயில் நுழைவுக்காக அத்வைதானந்தா சபா அப்படின்ற ஒரு அமைப்பையே உருவாக்கியிருப்பாரு. 1882 அயோத்திதாசரும் ஜான் ரத்தினமும் திராவிடர் கழகம் என்ற அமைப்பை நிறுவியிருப்பாங்க. 1885 திராவிட பாண்டியன் என்ற இதழை தொடங்கியிருப்பாங்க. 1891 இந்த அமைப்பின் முதல் மாநாடு, எந்த அமைப்பு? திராவிட கழகம் என்ற அமைப்பின் முதல் மாநாடு நீலகிரியில நடத்தியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பிரம்மஞான சபை நிறுவியதில் ஒருவர் தான் இந்த கர்னல் HS Olcott. இவர் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக 1898 இலங்கை சென்று பௌத்தத்தை தழுவியிருப்பார். அது மட்டும் இல்லாம சாக்கிய பௌத்த சங்கம் என்ற அமைப்பையும் சென்னையில நிறுவியிருப்பார். 1907 ஒரு பைசா தமிழன் என்ற நாளிதழை வாராந்திர பத்திரிகையை தொடங்கியிருப்பார். இது 1914 அவர் காலம் முழுவதும் தொடர்ந்து இந்த வாராந்திர பத்திரிகையை வெளியிட்டிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் புக் பேக் கொஸ்டினும் பார்த்துடலாம். எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது? 1829. தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்ட சமாஜத்தின் பெயர் ஆரிய சமாஜம். யாருடைய பணியும் இயக்கமும் 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோடியது? ஈஸ்வரசந்திர வித்யாசாகர். ராஸ்ட் கோப்தார் யாருடைய முழக்கமாக இருந்தது? பார்சி இயக்கத்தின் முழக்கமாக இருந்தது. இதை தான் வந்துட்டு அமைதி விளம்பி அப்படின்னு பார்த்தோமா. பார்சி இயக்கத்தின் முக்கிய நோக்கம் ராஸ்ட் கோப்தார், அது தமிழ்ல அமைதி விளம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ராம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? பாபா ராம் சிங். அடுத்து விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் மகாதேவ் கோவிந்த ரானடே. இவர் மூன்று அமைப்பை வந்து உருவாக்கி இருப்பான்னு நம்ம பார்த்திருப்போம். ஓகே, நெக்ஸ்ட் சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர் தயானந்த சரஸ்வதி. டேஸ் சமரசவேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார் ராமலிங்க அடிகர். புனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் யார்? இதுவும் மகாதேவ் கோவிந்த ரானடே. குலாம் ஹிரி என்னும் நூலை எழுதியவர் யார்? ஜோதிபா பூலே. இதில் தான் அவருடைய சமூக சமய சீர்திருத்த கோட்பாடுகளை சுருக்கி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ராமகிருஷ்ணா மிஷன் டேஸால் நிறுவப்பட்டது. யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னா சுவாமி விவேகானந்தரால் நிறுவப்பட்டிருக்கும். டேஸ் அலிகாலி இயக்கத்தின் முன்னோடியாக திகழ்ந்தது சிங் சபா. சிங் சபா அகாலி இயக்கத்தின் முன்னோடியாக திகழ்ந்திருக்கும். ஒரு பைசா தமிழன் எனும் பத்திரிகையை துவங்கியவர் யார்? அயோத்திதாசர். இது வந்து வார பத்திரிகை, நாளிதழ் கிடையாது. ஓகே, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ராஜாராம் மோகன் ராய் ஒரே கடவுள் எனும் கோட்பாட்டை போதித்தார். இது கரெக்டு. அவர் உருவ வழிபாட்டை ஆதரித்தார். இது வந்து தவறு.
சமூக தீமைகளை கண்டனம் செய்வதை எதிர்த்து அவர் சிற்றேடுகளை வெளியிட்டார். இது சரி. ஸோ 1, 3 ஆகியன சரி. பிரார்த்தனை சமாஜம் டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங்களால் நிறுவப்பட்டது. இது சரி. இரண்டாவது கூற்று, இந்த சமாஜம் அனைத்து சாதியினரும் பங்கேற்கும் சமபந்திகளையும் சாதி கலப்பு திருமணங்களையும் ஊக்குவித்தது. இதுவும் சரி. ஜோதிபா பூலே ஆண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றினார். இது தவறு. இவங்க வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளின் மேம்பாட்டிற்காக மிகவும் பாடுபட்டு இருப்பாங்க. பிரார்த்தனை சமாஜம் பஞ்சாபை பிறப்பிடமாக கொண்டது. இது தவறு. இது வந்து மகாராஷ்டிராவை வந்து தான் பிறப்பிடமாக கொண்டிருக்கும் பிரார்த்தனை சமாஜம். ஓகே, இதில் 1, 2 மற்றும் சரி. அடுத்த கூற்று பாருங்க. ராமகிருஷ்ணா மிஷன் கல்வி, உடல்நலம், பேரிடர்களின் போது நிவாரண பணி செய்தல் போன்ற சமூக பணிகளை செயலூக்கத்துடன் ஈடுபட்டது. இது சரி. இரண்டாவது, பேரின்ப நிலை எய்தும் பழக்கங்களின் மூலம் ஆன்ம ரீதியாக இறைவனோடு இணைவதை ராமகிருஷ்ணன் வலியுறுத்தினார். இதுவும் சரி. ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ண மிஷனை ஏற்படுத்தினார். இது வந்து தவறு. யார் இந்த மிஷனை ஏற்படுத்தியிருப்பாருன்னா சுவாமி விவேகானந்தர். நெக்ஸ்ட் கூற்று, ஜோதிபா பூலே ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் திறந்தார். இது கரெக்டு. காரணம், ஜோதிபா பூலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார். ஸோ கூற்றும் சரி, காரணமும் கூற்றுக்கு பொருத்தமாக இருக்கும். அடுத்து பொறுத்துக. ஒரு பைசா தமிழ், இது வந்து வாரப்பத்திரிகை. திருவருட்பா ஜீவகாருண்ய பாடல்கள். பாபா தயாள் தாஸ், இவர்தான் நிரங்கரி இயக்கத்தை உருவாக்கியவர். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், இவர் விதவை மறுமண சட்டத்தை ஏற்படுத்தியிருப்பார் 1856ஆம் ஆண்டு. இது ரொம்ப important, every time repeated question. அடுத்து தேவேந்திரநாத், இவர் தன்னுடைய பிரம்ம சமாஜம் எனும் இயக்கத்தை ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு மாற்றியிருப்பாங்க. இதோட நமக்கு இந்த யூனிட் முடியுது. நாம நெக்ஸ்ட்டு 12th ethics வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த இது நம்ம பார்ட் 1 பார்ட் 1 போடாமல் ஒரே வீடியோவில் ஃபுல் யூனிட்டையும் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துடலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.